தூத்துக்குடி மாநகர பகுதியில் கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டு காலமாக சாலை, குடிநீர் உள்ளிட்ட அடிப்படை வசதிகளுக்காக மக்கள் தவித்து வந்தனர். ஆனால் தற்பொழுது மேயராக ஜெகன் பெரியசாமி பொறுப்பேற்ற பிறகு குடிநீர், சாலை வசதி செய்து கொடுத்த மாநகராட்சி மேயர் பெரியசாமிக்கு பெண்கள் நன்றி தெரிவித்தனர். மாநகராட்சியின் பதினைந்தாவது வார்டுகளில் சேர்ந்த மாமன்ற உறுப்பினர்கள், திமுக நிர்வாகிகள் பொதுமக்களுடன் கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் திமுக கூட்டணி சார்பில் மீண்டும் போட்டியிடும் கனிமொழி கருணாநிதி எம்பி அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும் என மேயர் ஜெகன் பெரியசாமி வேண்டுகோள் விடுத்தார். பாராளுமன்ற தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் தூத்துக்குடி பாராளுமன்ற தொகுதியில் பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி இரண்டாவது முறையாக போட்டியிட உள்ளார். இதனைத் தொடர்ந்து அவரை அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்யும் வகையில் மாநகராட்சி மேயரும் திமுக பொதுக்குழு உறுப்பினருமான ஜெகன் பெரியசாமி பல்வேறு கட்ட பணிகளில் ஈடுபட்டு வருகின்றார். இதன் ஒரு பகுதியாக தூத்துக்குடி மாநகராட்சிக்கு உட்பட்ட அறுபது வார்டுகளில் உள்ள பொதுமக்கள், திமுக நிர்வாகிகள் மற்றும் மாநகராட்சி உறுப்பினர்கள் கலந்து கொள்ளக்கூடிய குறைகள் கேட்கும் கூட்டத்தை நடத்தி வருகின்றார். அந்த வகையில் இதுவரை நாற்பத்தி ஐந்து வார்டுகளில் பொதுமக்களின் குறைகளை கேட்கப்பட்ட நிலையில் இன்று மேலும் பதினஞ்சு வார்டுகளில் பொதுமக்கள் மற்றும் கழக நிர்வாகிகள், மாமன்ற உறுப்பினர்கள் குறைகள் கேட்கும் நிகழ்ச்சி தூத்துக்குடி கீதா ஹோட்டலில் நடைபெற்றது. இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள், திமுக நிர்வாகிகள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டு தங்களது கருத்துக்களை தெரிவித்தனர். இதில் கலந்து கொண்ட பொதுமக்கள் தூத்துக்குடி மாநகர பகுதியில் இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக சாலைகள் மற்றும் குடிநீர் தட்டுப்பாடு என பெரிதும் அவதிப்பட்டு வந்தோம். ஆனால் தற்பொழுது தூத்துக்குடி மாநகராட்சி மேயராக ஜெகன் பெரியசாமி பொறுப்பேற்ற பிறகு தங்கள் பகுதிக்கு சாலை வசதி, குடிநீர் தட்டுப்பாடு இன்றி கிடைக்க நடவடிக்கை எடுத்த மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமிக்கு பாராட்டுகளையும் நன்றியையும் பெண்கள் தெரிவித்துக் கொண்டனர்.
வருஷமா எந்த அடிப்படை வசதியும் இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டோம். நிறைய போராடணும், நிறைய மனுக்கள் கொடுத்தோம். ஆனா இப்ப பாத்தீங்கன்னா எனக்கு ரோடு நல்லா போட்டாச்சு. அப்புறம் அத்தியாவசியமா கான் வசதி, நல்ல தண்ணி, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அந்த மாதிரி நிறைய வசதிகள் பண்ணி கொடுத்துருக்கீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா அந்த ரோடு கான் போட்டிருக்காங்க, அந்த கானை வந்து மூடலை. அதனால கொசுக்கடி வந்து சின்ன குழந்தைகளை வச்சுட்டு வாசல்கிட்டே வர முடியல, பயங்கர கொசுக்கடி இருக்குது. அது கொஞ்சம் இது பண்ணி.
இதனைத் தொடர்ந்து பேசிய மேயர் ஜெகன் பெரியசாமி, வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற பாடுபட வேண்டும். தூத்துக்குடி மாநகர பகுதியில் முக்கியமான மாதா கோவில் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதியில் வரும் ஐம்பது ஆண்டுகளுக்கு மழை வெள்ளத்தால் பாதிப்பு ஏற்படாத வகையில் பேவர் பிளாக்குகள் மற்றும் கால்வாய் அமைத்து சிறப்பாக செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றது.
மேலும் முத்துநகர் கடற்கரை பூங்காவில் கோயம்புத்தூருக்கு அடுத்தபடியாக டிஜிட்டல் முறையில் அனைத்து பொதுமக்களும் பொழுது போகும் வகையில் டிஜிட்டல் ஸ்கிரீன் மூலம் நிகழ்ச்சிகள் ஒளிபரப்பாகும். பெரிய திரையிலான டிஜிட்டல் ஒளிபரப்பு விரைவில் அமைக்கப்பட உள்ளது என அவர் தெரிவித்தார். மாநகராட்சி சார்பில் தூத்துக்குடி மாநகரம் எவ்வித குறைகளும் இல்லாத மாநகரமாக மாற்றப்படும் என அவர் தெரிவித்தார். மேலும் பொதுமக்கள் பெண்களிடம் தங்கள் குறைகளை கேட்ட மேயர் உடனுக்குடன் நடவடிக்கை எடுக்கப்படும் என அவர்களிடம் வாக்குறுதியளித்தார். இந்த கூட்டத்தில் சுகாதார குழு தலைவர் எஸ் சுரேஷ்குமார், மாநகராட்சி பணிக்குழு தலைவர் கீதா முருகேசன், பகுதி செயலாளர் ஆஸ்கார் சிவக்குமார், மாமன்ற உறுப்பினர்கள் முத்துவேல், ரங்கசாமி, சுப்புலட்சுமி, பச்சிராஜன், சுயம்பு, வட்டச் செயலாளர்கள் சுப்பிரமணியன், பிரசாந்த், வசந்தி பால்பாண்டி, கருப்பசாமி, இருபதாவது வார்டு திமுக வட்டச் செயலாளர் முன்னாள் மாவட்ட உறுப்பினருமான ரவீந்திரன், திமுக தொழிற்சங்க மின்வாரிய பிரிவு செயலாளர் பேச்சிமுத்து, திமுக இளைஞரணி முத்துத்துரை உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
பத்திராஜன் இல்லை, நான் லேண்ட் அக்யூஷனில் எடுத்து வந்துடுறேன். ஏன்னா இருபத்தி ஆறாயிரம் பேருக்கு பா பிரயோஜனமாக இருக்குன்னு சொல்லி சொல்கிறாப்புல, அதை நான் எடுத்து கொடுத்துட்றேன்னா அதுக்கப்புறம் நம்ம அந்த கோவளத்தில் போய் சேருது இல்லை, அந்த வழியை வந்து நான் இது வரைக்கும் உள்ளே வந்து பார்த்தே கிடையாது. ஒன்று பைக்கில் போச்சுல பார்க்க, இல்லைன்னா வந்து இந்த ஓடையை வருஷத்துக்கு ஒருக்கா க்ளீன் பண்ணுவோம், அதையும் நம்ம பண்ண வேண்டியிருக்கு. ஆனால் அதையும் நம்ம கணக்கில் சேர்த்துக்கலாம். மழைக்கு முன்னாடி எல்லா மழைக்கும் நான் க்ளீன் பண்ணி விட்றேன். க்ளீன் பண்ணி விட்டால் அது அந்த உப்பளத்துக்காரங்க என்ன செய்கிறாங்கன்னா சும்மா கிடக்குன்னு இடத்த அடைச்சி அடைச்சி வைக்கிறதுனால நம்மளுக்கு இங்கே ஊருக்குள்ளே ஏறுது. ஆனால் அதையும் இன்னும் சேர்த்து வச்சுக்கலாம். இப்போ இப்போ ஒரு ரெக்கார்டு போட்டு வச்சுருக்கோம். கரெக்டாக அக்டோபர் மாதம், அக்டோபர் நவம்பர் டிசம்பர் தான் மழை பெய்யும். ஜூலை முடிஞ்சோன்னே ஆகஸ்ட்டே ஓடக்குள்ளே ஜேசிபி இறக்கி ஆறு கிலோமீட்டர் க்ளீன் பண்ணுவாங்க. அது மாதிரி அந்த சேனலையும் க்ளீன் பண்ணி விட்ருவோம். சரி, ரொம்ப நன்றி. சொன்ன ஐடியாவுக்கு நன்றி.
காணு போட்டு தந்தாங்க. அந்த சின்ன கானை வந்து பெரிய கானில் ஜாயிண்ட் அடிக்காமல் தண்ணி கெட்டி கிடந்து ரொம்ப புழுவாக இருக்குது. அது வந்து என்னைக்காட்டும் ஒரு நாளைக்கு சின்ன வண்டி வந்து தண்ணி எடுக்காங்க.
ஆ
அது எங்கள் எங்கள் தெருவில் தான் மெயினாக பிள்ளைங்கெல்லாம் ஸ்கூலுக்கு போகிறாங்க. போகும்போது பார்த்தா அது அவ்வளோ கொசு ஆயிடுது, வர முடியல போக முடியல. அதனால் நீங்கள் என்ன செய்யணும், சின்ன கானை வந்து பெரிய கானில் ஜாயிண்ட் பண்ணி கானை க்ளீன் பண்ணி கானுக்கு மூடி போட்டு தரணும் நீங்கள். ஆமாம், இதை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
அக்கா ரொம்ப நன்றி. ஏன்னா நான் நம்ம பகுதியில் நேரடியாக வர சொன்னால் உங்களை பார்க்க முடியல. ஏன்னா நாங்கள் வந்து ரெண்டு மணிக்கு வரோம், இல்லை ஆறு மணிக்கு வரோம். வந்ததுக்கு நன்றி. ஆனால் அந்த வெள்ளத்தோட ரெண்டு மூணு இடம் பார்த்துருக்காங்க. அந்த பகுதியை வந்து உடனே வேலை செய்ய சொல்லிடுறேன். அதனால் நீங்கள் அதை பற்றி பயப்பட வேண்டாம். முன்னாடி வந்து பத்து வருஷம் அதிமுக ஆட்சி இருந்தாலும் உள்ளாட்சி கிடையாது, கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் இருந்தது. யாருனாலும் பிரிச்சுக்கலாம். என்ன கோரிக்கை செஞ்சாலும் நிறைவேற்றி தரப்படும், முடிச்சு கொடுத்துட்றாங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.